மனதில் நினைத்ததை மட்டுமே பேசக்கூடிய மகர ராசி நேயர்களே, ஆனா டக்குன்னு எடுத்தோம் இதை இப்படி சொல்றேனே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் என்ன நினைக்கிறேனோ அதான் சொல்லுவேன், அதை கேட்க வேண்டியது உன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியுமே கவலைப்படாம, யாரை பத்தியுமே கவலைப்படாம, இதுதான் கரெக்ட் இதுதான் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அது மகர ராசி நேயர்கள் மட்டும்தான். ஏன்னா Magaram என்பது சனி பகவானுடைய ஒரு வீடு. சனி அப்படின்னா அவர் யாருன்னா எப்பயுமே ஒரு சூப்பரான பர்சனுங்க சனி. எல்லாரும் சனி சனின்னா பயந்துட்டாங்க. அவரை மாதிரி ஒரு நீதிமானே கிடையாது. அவர் சொல்லிக் கொடுக்காட்டி வாழ்க்கை பாடத்தை எப்படி கத்துக்கிறது? மகர ராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மந்த் எப்படி இருக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு 2-3 வருஷமாவே மகர ராசி நேயர்கள் வந்து அவ்வளோ நல்லா இல்ல, குருவோட பார்வையே பதியல, அப்படி இப்படி ஓடிட்டே இருந்தது. ஏழரை சனி நடந்துச்சு, என்னென்னமோ நடந்து முடிச்சதை பத்தி இப்ப பேசவே வேணாம். இனிமே மகர ராசி நேயர்கள் சூப்பரா இருக்க போறீங்க. காரணம், குருவோட பார்வை உங்கள் மேல் பதிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜூலை மந்த் மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த அற்புதமான பலன்கள் மட்டும்தான் நடக்க போகிறது. 2ல சனி ஆட்சி, அப்புறம் குரு வந்து Sevvai யோட சேர்ந்திருக்காரு, Sukran ஆட்சியா இருக்காரு, 6ல விபரீத ராஜயோகமா ஓடிட்டு இருக்கு. இதுக்கு மேல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் என்ன வேணும்? நான் பெருமைப்படக்கூடிய செயல்களை செய்திருக்கேன் பாத்தியா அப்படின்னு 4 பேருக்கிட்ட உங்களுடைய பிரதாபங்களை சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூலை மாசம் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நான் எதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேனோ அதெல்லாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியை ஜூலை மாத கடைசியில நீங்க உணர்வீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு அது கண்டிப்பாக நடக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 4 பிளானட், 4 கிரகங்கள் தன்னுடைய உச்சமான நிலையில் அமர்ந்து உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை, விபரீத ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. என்னத்தை விபரீத ராஜயோகம் வருது எனக்கு ஒண்ணும் கண்ணுக்கு தெரியலையே, நீங்க சொல்றதெல்லாம் கேக்குது. விபரீத ராஜயோகம்ன்றது நாளைக்கு ஒரு 1000 கோடி பணம் வர்றது கிடையாது. மகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்றது, நல்லா இருப்பீங்க அப்படின்னா உடனே 1000 கோடி இருந்தாதான் நல்லா இருப்பாங்களா? அப்படி கிடையாது. வரக்கூடிய பிரச்சனை உங்களை பார்த்து அந்த பக்கமா ஓடி போயிடும். கிட்டத்தட்ட அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான விஷயம். பிரச்சனையை நோக்கி வராம நோக்கி தள்ளி போகுது அப்படின்னா அது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த ஜூலை மாதம் நடக்க போகிறது. இது வரைக்கும் நீங்க என்னால பெருமைப்பட்டுக்க முடியலன்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்த மகர ராசினர்கள் பிள்ளையால் பெருமை அடைய போகிறீர்கள். உங்களுடைய பிள்ளையை நினைச்சு நீங்க பெருமையா நினைப்பீங்க. உங்க பிள்ளைகளை பத்தி எல்லார்கிட்டையும் பேச போகிறீர்கள். ஏன்னா புதன் அப்படின்றவர் வலுத்திருக்கும் போது பிள்ளைகள், குழந்தைகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல எல்லாத்தையுமே வந்து நீங்க அழகா ஹேண்டில் பண்ண போறீங்க. 1க்கு 2 தடவை யோசிச்சு முடிவெடுக்க போறீங்க. இது வரைக்கும் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரப்போகிறது.
ஏன்னா இருந்தாதான் நான் அதை பண்ண முடியும், நான் பண்ணல பண்ணல நீ சொல்லிட்டே இருக்க, எனக்கு கொடுத்தாதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மகர ராசி நேயர்கள், இப்போ காலம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஜூலை மாதம் உங்களுக்கான காலம் கூடி வருது, உங்களுக்கான ஆஃபர் கூடி வருது. அதை யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணிக்காததும் இருக்கிறதும் மகர ராசி நேயர்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருகிறது. அஷ்டம சனி விலகி போச்சு, ஜென்ம சனி விலகிய போச்சு, குரு பார்வையில அழகா உட்கார்ந்துருக்கீங்க. பத்தாவதுக்கு விபரீத ராஜயோகத்துல இந்த ஜூலை மாசம் இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும் மகர ராசிக்காரர்களுக்கு? சூப்பரா இருக்கு. நீங்க வந்து இது வரைக்கும் என்னென்ன கனவுகள்லாம் கண்டீர்களோ, என்னென்ன மாதிரியான நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்களோ, நிம்மதியா நான் தூங்கினா போதும்டா நினைச்சிட்டு இருந்த மகர ராசி நேயர்கள் இந்த ஜூலை மாசம் நிம்மதியா தூங்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, ஆத்ம சந்தோஷமா இருக்க போறீங்க. இது வரைக்கும் தூக்கம் வராம தவிச்சிட்டு இருந்த மகர ராசி நேயர்கள், தூக்க முடியாம தவிச்சிட்டு இருந்த மகர ராசிகள், கெட்ட கனவுகளால் அவதிப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள், இனிமே அதெல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. உங்களுக்குள்ளேயே பா பண்ணிட்டோம்ல அப்படின்னு உங்களை நீங்களே பாராட்டிக்க கொள்ள, கௌரவித்துக் கொள்ளக்கூடிய காலம் விரைவில் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் மகர ராசி நேயர்கள் மிகச்சிறந்த ராஜபலனை இந்த ஜூலை மாதம் அனுபவிக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நீங்க முக்கியமா பாத்துக்க வேண்டியது உங்களுடைய உடல் நலத்தை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். தூங்கணும், நல்லா நிறைய தண்ணி குடிக்கணும். யூரின் ட்ராக்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதை 1க்கு 2 தடவை பார்த்துக்கணும். சில பேருக்கு மாதவிடாய் கோளாறுகள் வரதுக்கான காலம் இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள்ல கொஞ்சம் அலட்சியப்படுத்தாம போய் மருத்துவரை பார்த்துட்டு வாங்க. சுகர் பிபி இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது அப்படின்றது இந்த ஜூலை மாசம் மகர ராசிகளுக்கு என்ன உடம்புல இருக்கு இல்ல அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அந்த மாதிரி ஜூலை மாசத்துல முடிஞ்சா ஒரு ஃபுல் பாடி செக்அப் மகர ராசினியர்கள் பண்ணிக்கிறது என்பது உங்களுக்கான நோய் தாக்கத்திலிருந்து உங்களை விடுபட வைக்கிறதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கண்டிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யூரின் ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மகராசினியர்கள் கண்டிப்பா அலட்சியப்படுத்தாதீங்க. போய் 1க்கு 2 தடவை போய் டாக்டரையும் மருத்துவரையும் பார்த்து வருது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா, கண்ண மூடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான காலம் மிகச்சிறப்பா இருக்கு. குரு பார்வையில இருக்கீங்க, எதுக்குங்க கவலைப்படணும்? குரு பார்வையில இருக்கீங்க, இன்னும் நல்லா இருக்கணும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களா ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. ராசிநாதன் நட்சத்திரநாதன் போய் குருவோட உட்கார்ந்து இருக்கார், கவலையே பட வேணாம். மகரத்திற்கு மிக அற்புதமான மேன்மை தரக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கிறது.